பதிவறை எழுத்தர் Record clerk அதோட ஹால் டிக்கெட் தான் இது. நேற்று மதுரையில் நடந்துச்சு. ஆக்சுவலாக அங்கே என்னென்ன மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கே இப்போ பார்ப்போம். இந்த interview attend பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹால் டிக்கெட்டு கொண்டு போகணும். அதில் ஃபோட்டோ பேஸ்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து டைமிங் நைன் ஓ கிளாக் அங்கே இருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க ஹால் டிக்கெட்லேயே. ஆக்சுவலாக வந்து இந்த ஹால் டிக்கெட் ப்ளஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ், இது ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் கொண்டு வரணும். ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட்டு, அப்புறம் டிசி கொண்டு போகணும். அடுத்து வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருந்தால் அது, அடுத்து வந்து ration card xerox plus original, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்து ஆதார் கார்டு. இது எல்லாமே ஒரிஜினல் கண்டிப்பாக கொண்டு போகணும். ப்ளஸ் ரெண்டு காப்பி வந்து ஜெராக்ஸ் கொண்டு போக சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து ஒரிஜினல் வந்து வாங்கிட்டு அதோட ஜெராக்ஸ் காப்பியை வச்சு செக் பண்ணிவிட்டு ஜெராக்ஸ் காப்பி வந்து வாங்கிக்கிறாங்க. ஒரிஜினல் கண்டிப்பாக கொண்டு போக சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு அதாவது செக் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து அங்கே வெரிஃபை பண்ணுறாங்க. அடுத்து வந்து பின்னாடி ஒரு டுவெண்ட்டி கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த டுவெண்ட்டி கேட்டகரியில் வந்து நம்மளுக்கு எது இருந்துச்சுன்னா அதோட ஒரிஜினல் கண்டிப்பாக கேட்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இதில் எப்படின்னா நம்ம ஹாலுக்கு போனோடனே இவங்க வந்து இந்த டுவெண்ட்டிக்குரிய இதை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இதில் உங்களுக்கு என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிறத வந்து அதில் ஆம் இல்லைன்னு சொல்லி மென்ஷன் பண்ண சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஆம் ஆம்னு இருந்துச்சுன்னா அதோட ஒரிஜினல் கண்டிப்பாக கொடுக்கணும், ப்ளஸ் அதோட ஜெராக்ஸ் காப்பி கொடுக்கணும். இதில் ஏதாச்சும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்மோட ஒரிஜினலும் கண்டிப்பாக கொடுக்கணும், காமிக்கணும், ஜெராக்ஸ் காப்பி கண்டிப்பாக அவங்களுக்கு சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுக்கு அப்படி தான் ஒரிஜினலை வந்து இருந்துச்சுன்னா ஆம்னு எழுத சொல்லுவாங்க. ஆம்னு எழுதிட்டு அந்த இதை வந்து பேப்பரை அவங்க வாங்கிக்குவாங்க. அடுத்து இன்னொரு இது திறனறிவு தேர்வில் என்ன நடந்துச்சுன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்தாங்க. அந்த பேராகிராஃபை வந்து கீழே அவங்க வந்து நம்ம அந்த பேராகிராஃப் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து எழுத சொன்னாங்க தமிழில். ஸோ அப்படியே தம் ஒரு பேராகிராஃப் கொடுத்துருந்தாங்க. அந்த பேராகிராஃபை வந்து நம்ம அப்படியே அதை பார்த்து கீழே எழுதணும். எழுதி முடிச்சுட்டு நம்ம அவங்ககிட்ட கொடுத்துட வேண்டியதான். கொடுத்துட்டு கிளம்பிடணும். நெக்ஸ்ட்டு செலக்டட்னா கூப்பிடுவாங்க. Thank you.